உன் கட்சி கூட்டத்துக்கு வர சரி பண்ணிட்டு போ. இவன் கட்சி கூட்டம் அப்படின்னா அது திமுக கூட்டம் நடக்குதுன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். திமுக கூட்டம் ஒரு இடத்துல நடக்குது, திமுக மாநாடு ஒரு இடத்துல நடக்கிறது என்றால் பிக் பாக்கெட்டிலிருந்து சீரியல் ரேபிஸ்ட் வரைக்கும் அத்தனை பேரும் அங்கே குழுமி இருப்பார்கள். அப்படியான இடம்தான் திமுக கூட்டம். பொறுக்கிகள் மாநாடு என்று சொல்லலாம் அதை. அப்படியாப்பட்ட பொறுக்கிகள் மாநாட்டை நாங்கள் சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உன் செலவில் திரையை போட்டுட்டு போ, சாக்கடையை பார்க்காம போ. நீயே ஒரு சாக்கடை, நீ அந்த சாக்கடையை பார்க்க பார்க்க விரும்பலை, சரி ஓகே, அதை சுத்தப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை, அதையும் நீ செய்யலை, சரி ஓகே, அதுக்காக அதை மூட்டு போ. இது இந்த விஷயம் வைரலான உடனே, இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலான உடனே இவங்களுடைய லகுட பாண்டிகள்லாம் போய் சொல்ல வேண்டியது, ஐயா இந்த மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இது சம்மந்தமாக எல்லாரும் பேசுகிறாங்க, அதனால் ஒரு செட்டப் நாடகத்தை இங்கே நடத்துவோம். என்னென்னா ஸ்டாலினின் திடீர் விசிட் எங்கடான்னா இந்த சாக்கடையை பார்க்குறதுக்கு.